ஜெயம் தரும் தேவனே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஜெயம் தரும் தேவனே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த வாலிபர் ஓட்டம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய கிருபையினாலே கடந்த இரண்டு வாரங்களாக பங்குகளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் தொடர்ந்து மீண்டுமாக அந்த வசனத்தை நான் ஞாபகப்படுத்துகிறேன். லூக்கா சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்தினுடைய நாற்பத்தி இரண்டாம் வசனம். தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். மரியாள் ஒரு பங்கை தெரிந்தெடுத்தாள். நாம் தெரிந்து கொண்டோமா? அது என்ன பங்கு? அது நல்ல பங்கு என்ன? வேதத்திலே சங்கீதக்காரன் கூட சங்கீதங்களின் புஸ்தகத்தில் தன் அனுபவத்தை இப்படியாக சொல்லுகிறார். நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதத்தினுடைய ஐம்பத்தி ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, நீரே என் பங்கு, நான் உமது வசனங்களை கை கொள்ளுவேன் என்றேன். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நீர்தான் என் பங்கு. லேவி கோத்திரத்தை குறித்து கர்த்தர் சொல்லும்போது எண்ணாகமத்தின் புஸ்தகத்திலே நாம் படிக்கிறோம். அங்கே பதினெட்டாம் அதிகாரத்தின் இருபதாம் வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், நான் தான் உங்கள் பங்கு என்று சொல்லுகிறார். தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தேவனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை என் சொந்த இரட்சகர், அவர்தான் என் தேவன் என்று யார் யார் அவரை விசுவாசிக்கிறார்களோ, அவர் அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை பேரையும் வேதம் சொல்லுகிறது, அவர்தான் நம்முடைய பங்கு. நாம் அவரிடத்திலே அந்த பங்குகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமான சகோதரனே சகோதரியே, நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு நம்ம பெற்ற பங்குகள் என்ன? நான் இரண்டு வாரங்களுக்கு முன்பு உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன். எபிரேயர் மூன்றாம் அதிகாரத்தின் முதல் வசனத்துல நாம் பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்கள். இங்க இந்த வசனத்தை கேட்டுட்டு இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்ம பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்கள், இந்த உலகத்திற்குரியவர்கள் அல்ல. இந்த உலகத்துல நம்ம எத்தனை பெரிய சொத்து சேர்த்து பணம் சேர்த்து வைத்தாலும் இங்கே இந்த உலகத்திலே நமக்கு பங்கு கிடையாது. நாம் பரலோகவாசிகள், தேவனிடத்தில் அந்த பரம அழைப்பிலே பங்கு பெற வேண்டும். சரி, தொடர்ந்து இந்த நாளின் செய்திக்குள்ள வருவோம். என்னோடு கூட சேர்ந்து வேதத்தை நீங்கள் சேர்ந்து திருப்பிக் கொள்ளலாம் அல்லது குறித்து கொள்ளலாம். எபேசியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அது என்னவெனில், புறஜாதிகள் சுவிசேஷத்தினாலே உடன் சுதந்திரருமாய் ஒரே சரீரத்திற்குள்ளானவர்களுமாய் கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்குத்தத்தத்துக்கு உடன் பங்காளிகளுமாய் இருக்கிறார்கள் என்கிற இந்த ரகசியத்தை அவர் எனக்கு வெளிப்படுத்தி அறிவித்தார். பவுல் சொல்லுகிறார், எபேசு சபைக்கு எழுதும்போது புறஜாதிகள் என்ன செய்யறாங்களாம், சுவிசேஷத்தின் மூலமாக உடன் சுதந்திரவாளிகளாய், உடன் சுதந்திரராக மாறுறாங்க. அதுலேயும் எதில் அவங்க பங்கு கிடைக்குது அப்படின்னா, வாக்குத்தத்தங்களுக்கு அவர்கள் பங்குள்ளவர்களாக மாறுகிறார்கள் என்று வாசிக்கிறோம். வாக்குத்தத்தங்களுக்கு உடன் பங்காளிகள். தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்முடைய வேத புத்தகத்தில் ஆண்டவர் வந்து ஒருவேளை ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கலாம். அப்போது அந்த வாக்குத்தத்தம் யாருக்கு? ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்டது. இப்போ உதாரணமாக நீங்கள் ஒருவேளை ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரத்தில் ரெண்டாம் வசனத்தை நீங்கள் இப்போ படிக்கும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு ஆபிரகாமோடு கூட பேசினார். இன்னையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவம். ஆனால் நம்ம இன்னைக்கு வேதத்தின்படி நம்ம புறஜாதிகள், ஆண்டவருடைய காணியாட்சிகளுக்கு வெளியானவர்களாய் இருந்தோம். ஆனால் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டதுனால உங்களுக்கும் எனக்கும் கிடைக்கிற பாக்கியம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை நீங்களும் நானும் இன்னைக்கு சுதந்திரித்து கொள்ளத்தக்கதாக நம்ம அந்த வாக்குத்தத்தங்களுக்கு உடன் பங்காளிகளாக மாறுகிறோம். இதுதான் தேவன் கொடுத்த பாக்கியம். பிரியமானவர்களே, நம்ம வாக்குத்தத்தங்களின் பங்காளிகள், உடன் பங்காளிகள். இன்னைக்கு பொதுவாக வாக்குத்தத்தம் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும், அதில் சந்தேகமே இல்லை. எல்லாருக்கும் வாக்குத்தத்தம் கிடைச்சிருச்சுன்னா இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல நம்ம வந்து புது வருடத்தை கொண்டாடுவோம். ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி வாக்குத்தத்தம் ஆராதனை அல்லது வாக்குத்தத்த கூட்டம் அப்படின்னு வைப்போம். அப்படி வாக்குத்தத்த கூட்டங்கள் அப்படின்னு உடனே நமக்கெல்லாம் என்ன என்ன வரும்னா, கூட்டங்களில் கலந்து கொள்கிறோமோ இல்லையோ, கூட்டத்தின் முடிவில் அல்லது சபை ஆராதனை முடிஞ்ச உடனே நமக்கு கிடைக்க போகிற வாக்குத்தத்தம், அந்த அட்டை. இன்னைக்கு வருத்தத்தோடு சில காரியத்தை நம்ம கவனிக்கணும். என்ன அப்படின்னா, இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு கிடைப்பது தப்பில்லை, ஆனால் அந்த வாக்குத்தத்தத்தை நம்ம எடுக்கிற விதம் தவறாக இன்னைக்கு மாறி விடுகிறது. இன்னைக்கு சில நேரங்களில் சில இடங்களில் நான் கவனித்திருக்கிறேன், இப்படி வாக்குத்தத்த கூட்டங்களை பேசும்போது சிலர் அங்கே இருக்கிற அட்டையை எடுப்பாங்க. அதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணிட்டு நம்ம போயிடுறது தப்பு இல்லை. ஆனால் அதை எடுத்துட்டு பக்கத்தில் இருக்கவங்கள பார்ப்பாங்க, உனக்கு என்ன வசனம் வந்திருக்கு, முன்னால் பார்ப்பாங்க, உனக்கு என்ன வசனம் வந்திருக்குது. ஒரு நாள் ஒருத்தர் சொன்னார், எனக்கு இந்த மாதம் இந்த வருஷம் சரியாகவே வார்த்தை வரலைங்க. அது என்ன சரியாக வரலை அப்படின்னா, இப்போ அந்த சகோதரத்தில் கேட்டேன், ஏன் அதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? உடனே அவர் சொன்னார், இல்லை நான் உன்னோடனே இருப்பேன் அப்படின்னு இருக்குது. அப்போ அவர் எதில் திருப்தி இல்லை அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிறவனுக்கு வெண்கல கதவை உடைப்பேன். அப்போ அவருக்கு வந்து வெண்கல கதவை உடைத்து இருப்பு தாழ்பாலை முறிப்பேன், எனக்கு வந்து வாக்குத்தத்தம் வந்து உன்னோடு இருப்பேன். அப்போ இவர் எதை பார்க்குறாரு அப்படின்னா, ஏதோ ஒன்று உடஞ்சி எனக்கு பொக்கிஷம் வரும், புதையல் வரும் அப்படின்ற வசனம் எனக்கு வந்தால் எனக்கு பெஸ்ட் ஆசீர்வாதம்.
இல்லைன்னா கர்த்தர் உங்க கூட இருக்காருன்றது அது என்னமோ சாதாரண ஆசீர்வாதமாக இன்னைக்கு அப்படிலாம் வாக்குத்தத்தங்களை வந்து ஏற்ற இறக்கத்தோடு பார்க்கிறவர்கள் உண்டு. இதுதான் இன்னைக்கு தவறான காரியம். தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம யார் அப்படின்னா காணியாட்சிகளுக்கு புறம்பானவர்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்டதினாலே, அதனால தான் யோவான் ஒன்று பதினொன்றில் வாசிக்கும் போது நம்ம அவர் வந்து சொந்தத்தில் வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் அவரை ஏற்றுக்கொள்ளாதனால அவர் நமக்கு கொடுத்த பாக்கியம் என்ன தெரியுமா? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொள்கிறவர்கள் எத்தனை பேர்ல, பன்னெண்டாம் வசனத்துல அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகள் ஆகிற அதிகாரத்தை சுதந்திரத்தை கொடுத்துட்டார். இப்போ நம்ம எல்லாம் அவருடைய பிள்ளைகள். அப்படியானால் அவர் வேதாகமத்தில் சொன்ன மூவாயிரத்தி ஐநூறு வாக்குத்தத்தங்களுக்கும் நம்ம பங்காளிகள், உடன் பங்காளிகள். இதுல சந்தேகமே பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் கொடுத்தாரா? உண்மை. சில நேரம் நம்ம வேதனையோடு நெருக்கத்தோடு ஒரு தேவையோடு இருக்கும்போது வேதத்தை படிக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக ரீட் பண்ணுறதுலே கர்த்தர் உங்க கூட பேசுவார். அந்த வசனம் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். ஏன்னா ஒருவேளை தாவீதுக்கு கொடுத்துருக்கலாம். இன்னைக்கு நீங்கள் அந்த சம்பவத்தை படிக்கும்போது அது உங்கள் கூட பேசுகிற மாதிரி இருக்கும். எப்படி நமக்கு அந்த கனெக்டிவிட்டி வந்துச்சு அப்படின்னா, நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டதினாலே அன்றைக்கு தேவன் அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் இயேசுவின் மூலமாய் நமக்கு கிடைக்கிறது. நான் இன்னொரு வசனத்து மூலமாய் உங்களுக்கு விளக்குகிறேன். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். யாரை உடையதுனால? கிறிஸ்துவை நான் உடையவனாய் இருக்கிறபடினாலே. அப்போ இயேசு எனக்கு உரியவர், எனவே ஆபிரகாமினுடைய வாக்குத்தத்தங்கள் எனக்கு கிடைக்கிறது என்று மிக அழகாக நம்ம வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாக்குத்தத்தங்களுக்கு சுதந்திரவாளிகள், பங்காளிகள். வேதாகமத்தில் இருக்கிற எல்லா வாக்குத்தத்தத்துக்கும். அப்போ வெறும் வாக்குத்தத்தத்துக்கு மட்டும்தான் சுதந்திரவாளியா? இந்த நாளின் செய்தி வாக்குத்தத்தத்திற்கு நாம் பங்காளிகள். தொடர்ந்து நம்ம இந்த தலைப்பில் தியானிக்க போகிறோம். இன்னொரு வசனத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். அப்போஸ்தலர் நடபடிகள் பதிமூன்றாம் அதிகாரத்தின் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தத்தை அவர்களுடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைவேற்றினார் என்று நாங்களும் உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம். பாருங்க, தேவன் அவருடைய அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை இயேசு கிறிஸ்து மூலமாக தேவன் நமக்கு அதை தந்தருளினார். அதை தான் அப்போஸ்தலர் பதிமூணு முப்பத்தி மூணுல வாசிக்கிறோம். இன்னொரு வசனத்தை கூட நான் வாசிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர், நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த வசனங்கள் தான். ஆனாலும் நம்ம அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வோம். நம்ம அதற்கு பங்காளிகள் என்பதை மறந்துடக்கூடாது. ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரத்தின் இருபதாம் வசனம், எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே.
அவருக்குள் ஆமேன் என்று இருக்கிறது, ஆம் என்று இருக்கு. அப்ப நமக்கு அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் சுதந்திரமாய் கிடைக்கிறது. இன்னொரு வசனத்தை கூட உங்களுக்கு வாசிக்கிறேன். கலாத்தியருக்கு எழுதின நிருபத்துல நாலாம் அதிகாரத்தின் இருபத்தி எட்டாம் வசனத்தையும் வாசிக்கிறேன். சகோதரரே, நாம் ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்து பிள்ளைகளா இருக்கிறோம். ஏன்னா அங்க சொந்த ஜனங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளாதனால காணியாட்சிக்கு புறம்பாயிருந்த நம்மை ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளாக பார்க்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள், எவ்வளோ அற்புதமான வார்த்தைகள், எத்தனை அற்புதமான அதிசயமான அனுபவங்கள். அப்போஸ்தலர் கூட இன்னொரு வசனத்தை ஞாபகப்படுத்துறேன். அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தின் முப்பத்தி ஒன்பதாம் வசனம், வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது. அப்போ நமக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும். தேவ ஜனங்களே, எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, எனக்கு வசனம் சரியாக கிடைக்கல, எனக்கு நான் சர்ச்சுக்கு போனேன், எனக்கு வாக்குத்தத்தம் வரல, இப்படிலாம் நீங்கள் சோர வேண்டிய அவசியம் இல்லை. நான் வேதாகமத்தின் தெளிவாய் வசனங்கள் இருக்கிறது. நம்ம எல்லாருமே அவருடைய பிள்ளைகள். இயேசுவை ஏற்றுக்கிட்டது உண்மைதானே. அப்போ வேதாகமத்தை நீங்கள் ஒழுங்கும் கிரமமுமா படித்தா அதில் இருக்கிற வாக்குத்தத்தங்கள் நமக்கு சொந்தம், நமக்கு அதை உரிமை பாராட்டலாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகள், அதற்காக நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். எபிரேயர்கள் நிருபம் நமக்கு நல்லா தெரியும், வாக்குத்தத்தங்களை எப்படியெல்லாம் அவர்கள் சுதந்திரித்தாங்க. அதில் குறிப்பாக எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தின் முப்பத்தி மூணாவது வசனம், விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார். விசுவாசத்தினால வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள் இல்லையா? சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள் விசுவாசத்தினாலே. எபிரேயர் ஆறாம் அதிகாரத்துக்கு வருவோம். இந்த பாருங்க, இந்த வசனங்கள் எவ்வளவு அற்புதமான வார்த்தைகள். ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம், நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொள்கிறவர்களை பின்பற்றுள்ளாயிருந்து. அப்படின்னா நமக்கு வாக்குத்தத்தம் கர்த்தர் கொடுத்துட்டாரு, நம்ம அதில் அசதியாக இருக்கக்கூடாது. பொதுவாக ஒன்றாம் தேதி ஜனவரி மாதம் வர்ற வாக்குத்தத்தம் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்ற சந்தோஷம், நீங்கள் ரெண்டு மாதம் கழித்து என்ன வாக்குத்தத்தம்னா தெரியாது. ஏன்னா நமக்கு அந்த வசனம் கிடைக்கும் போது மட்டும் ஒரு ஒரு குதூகலிப்பாக இருக்குது, அதுக்கப்புறம் அதை மறந்துடும். தேவ பிள்ளைகளே, அவைகளுக்காக நன்றி சொல்லுங்க, அவைகள் நிறைவேற காத்திருங்க. நம்ம வாக்குத்தத்தங்களுக்கு பங்காளி கிறிஸ்துவின் மூலமாக. இன்னைக்கு இந்த நாளில் கர்த்தருடைய பிள்ளைகளை நிறைய வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம். எனக்கு வாக்குத்தத்தம் நிறைவேறலையேன்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம். ஏன் எனக்கு வாக்குத்தத்தம் கிடைக்கல, நிறைவேறலை அப்படிலாம் நீங்கள் இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு விசுவாசத்தோடு, ஆண்டவரே வார்த்தை எனக்கு நிறைவேறும்னு நான் காத்திருக்கிறேன், நீங்கள் சொன்னீங்க செய்வீங்க நான் காத்திருக்கேன்னு சொல்லி இன்னும் பொறுமையோடு காத்திருங்க. ஒரு வசனத்தை மாத்திரம் வாசித்து நம்ம ஜெபம் பண்ணலாம். ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசூசியும் நீங்கி நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோட பூரணப்படுத்த கடவோம். வாக்குத்தத்தம் வந்துருச்சு, நான் நல்லா இருப்பேன், குட். என்ன கண்டிஷன் கொடுக்குறாருன்னா, நம்ம மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசூசியும் நீங்கணும், எல்லா அசுத்தங்களும் வெளியேறட்டும், நம்மை சுத்திகரித்து கொண்டு. வேதம் சொல்லுது நம்மை சுத்திகரிக்கணும்.
நம்ம சுத்திகரிக்கணும். இன்னைக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே ஆண்டவர் சுத்திகரிச்சிட்டார், நமக்கு சுத்திகரிப்பெல்லாம் வேண்டாம் அப்படின்ற உபதேசம் தவறு. வசனம் சொல்லுது, நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோட பூரணப்படுத்த கடவோம். பூரணப்படுத்தணும். நம்ம பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவர்கள், பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்கள், பரமனின் வாக்குத்தத்தத்திற்கு பங்குள்ளவர்கள். அந்த பங்கை இன்னைக்கு நம்ம விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்வோம். ஜெபம் பண்ணலாமா? தகப்பனே, வாக்குத்தத்தங்களின் தேவனே, ஒருவேளை ஆபிரகாமுக்கு நீங்கள் வாக்குத்தத்தம் கொடுக்கும்போது சாராளுடைய கர்ப்பம் உயிரோடு இருந்துச்சு. ஆனால் வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு முன்பாக சாராளின் கர்ப்பம் செத்து போனது. ஆனால் உம்முடைய வாக்கு சாகல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை சாகல ஆண்டவரே. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்களெல்லாம் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறீர். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நம்முடைய பிள்ளைகள், காத்திருக்கிற பிள்ளைகள் வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும், சுதந்திரித்துக் கொள்ள கிருபை தாரும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். ஆண்டவருடைய நாமம் தொடர்ந்து இவர்கள் மூலமாக மகிமைப்படத்தக்கதாய் வாக்கு தத்தங்களை நிறைவேற்றி தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தி மூலமாக பெற்ற நன்மை எங்களுக்கு எழுதலாம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து கர்த்தருக்காக வாழுங்க, வாக்கு தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. சரியாய், ஒழுக்கமாய், கிரமமாய் அதை சுதந்திரிக்கணும். குருட்டு போக்கில் சுதந்திரிக்காதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் இந்த செய்தியின் தொடர்ச்சியை நம்ம அடுத்த வாரம் தியானிப்போம். God bless you.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் விலாசம்: வெற்றியின் ஊழியங்கள், நம்பர் தொண்ணூற்றி ஏழு, லாமெக் தெரு, ஜானகி நகர், வளசரவாக்கம், சென்னை எண்பத்தி ஏழு.
For prayer and counseling தொலைபேசி எண் இரண்டு நான்கு எட்டு ஆறு மூன்று மூன்று எட்டு ஒன்று, செல்போன் ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு ஒன்று ஒன்பது நான்கு.